கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களை மற்றும் அநேக பேரை வந்து சாக சொல்லும் பேய்கள், இது மாதிரி ஒரு தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரும் இது மாதிரி அதிகமாக பேசியிருக்க மாட்டாங்க, பேசணும்னு தோணுச்சு, அதனால் வந்து இது ஒரு விஷயமா நம்ம பேசுகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, தூங்கும்போது பார்த்திங்கன்னா அதிக பேர் வந்து கனவு வரும், பேய் கனவு, இது மாதிரி கொல்ற மாதிரியும், நம்ம அதிக பேர் வந்து துரத்திக்கின்னு பேய் நம்மளை வர்ற நம்ம வந்து நம்மளை பேய் வந்து துரத்திக்கின்னு வர்ற மாதிரியும் ரொம்ப அதிக தொல்லைகளாக இருக்கும். அதுக்கடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா சிந்தனைகள். இப்போ நீங்கள் நடந்து போயின்னு இருப்பீங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பயம் ஏற்படும், தயக்கம் ஏற்படும். எப்படின்னா, இப்போ நீங்கள் நடந்து போகிறீங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பயமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஏதோ யாரோ பார்க்குற மாதிரி, கண்காணிக்கிற மாதிரி, அது மாதிரி ஒரு பயம் ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தூக்கத்தில் எழும்பும் ஆவி. இப்போ எப்படி பார்த்திங்கன்னா, நீங்கள் தூங்கின்னு இருப்பீங்க, ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி இருக்கும். திடீர் திடீர்னு ஏஞ்சி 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 ஏஞ்சிக்கின்னே இருப்பீங்க. ஆனால் நம்ம இப்போ தானே தூங்கணும், ஆனால் எப்படி நம்ம ஏஞ்சிக்கிறோம்? அது மாதிரி வந்து தூக்கம் வந்து ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி இருக்கும், திடீர்னு ஏஞ்சிப்போம். இது எப்படின்னா, ஒரு ஆவி வந்து நம்ம உள்ள புகுற மாதிரி இருக்கும், திடீர்னு நம்ம டப்பு டப்புன்னு ஏஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஸ்டெப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பப்போ நடுங்க வைக்கும் ஆவி வந்து. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வெளியே போகிறீங்க, நீங்கள் தனியாக இருக்கும்போது வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நெஞ்சில் வந்து ஒரு பயம் ஏற்படும். இது மாதிரி உதறும் திடீர்னு, இது சந்தே எதுக்குன்னே தெரியாமல் திடீர்னு உதறும் பார்த்திங்கன்னா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை ஒரு வாசனை வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு ஊதுபத்தி வாசனம், அந்த இடத்துல வந்து அதுக்கான ஒரு தடையுமே இருக்காது. அந்த ஊதுபத்தி வாசனம், அடுத்தது வந்து ஒரு பேட் ஸ்மெல், அது மாதிரி வந்து அதுக்கான ஒரு தடையுமே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி வந்து அது வந்து அந்த வாசனை வரும்போது வந்து நம்மளால் மூச்சு விட முடியாது, நெஞ்சை அடைச்சிரும். அந்தளவுக்கு அந்த வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வாசனை வந்து நம்மளை ரொம்ப அடைச்சிரும், அது மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் நம்மளை வந்து சாக சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போகும்போதே திடீர்னு நம்ம இப்படி செத்துட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடுமே, அது மாதிரி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த மாதிரி நினச்சிருக்க மாட்டோம், அதே ஒரு எண்ணமாக வந்து வளரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக இருக்கும்போது வந்து இது நம்ம செத்துட்டா இது மாதிரி வந்து இந்த பிரச்சனை போயிடும், அது வந்து ரெண்டு நாளில் மறந்துடுவாங்க, அது மாதிரி வந்து தானாக ஒரு வந்து ஒரு கிரியை உருவாகும். எப்படி பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து போகும்போது வந்து இப்படி நம்ம செத்துட்டா அப்படின்னு வந்து அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. ஆனால் அது வந்து அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு வந்து உருவாகும், அது வந்து சாக தூண்டும் பிசாசு. ஓகேப்பா, இதில் வந்து நம்ம விடிவு எப்படி நம்ம வெளியே வர்றது?
அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்து மார்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். இது மாதிரி நான் வந்து ஒரு ஒரு முறை வந்து நான் இது மாதிரி பாதிக்கப்பட்டு அதுக்கடுத்து மீண்டும் மீண்டும் ஒரு ரெண்டு மூணு முறை பாதிக்கப்பட்டு நான் வந்து திரும்பி இருக்கிறேன். இது இந்த ஆவிகள் இருந்த பிரச்சனையிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கிறிஸ்டின் தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எப்படி இது வந்து நம்ம வெளியே வர்றதுன்னு பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இந்த தூக்கத்திலிருந்து எழும்பும் ஆவி அது ஒரு இருந்துச்சு. அது வந்து சாக சொல்லும் ஒரு ஆவி. இந்த நாலாவது ஒரு நாலாவது அஞ்சாவது ஒரு இருக்குது பாருங்கள், அது அது ஒன்று இருந்துச்சு. அது வந்து நடுங்கி வைக்கும் ஆவி அதுவும் இருந்துச்சு. எப்படின்னா யாருமே இல்லாத போது வந்து நம்மளை வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மள தானாக நடுங்குவோம் நம்மளே, அட யாரோ நம்ம கண்காணிக்கிறாங்க, அது மாதிரி நம்மளே பயப்படணும். சொல்லப்போனால் நம்ம வந்து பயப்படக்கூடாது. பயப்படும் போது மட்டும்தான் அது மாதிரி வந்து ஆவிகள் வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு தூங்கும்போது ஆவி ஒரு கனவு வருதுன்னா நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். இதுமாரி வந்து ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க, இதுமாரி வந்து கனவு வருதுன்னு அந்த இடத்துலையே முழங்கால் போடுங்க. வீட்டில் இருக்கிறது கூச்சம் படுறீங்களா, பெட்ஷீட் போட்டுக்கின்னு பத்துக்கின்னே இதுமாரி ப்ரேயர் பண்ணுங்கள். இதுமாதிரி வந்து ஆண்டவரே என்னை வந்து தூக்கம் விடாமல் இதுமாரி வந்து ஆவிகள் வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டுங்க, கண்ணை திறக்காதீங்க. கண்ணை மூடி நல்லா ஆண்டவரே நினைங்க. இதுமாரி என்னை அவர் காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கின்னு அப்படியே தூங்க தூங்கணும்னு நினச்சிங்கன்னா தூங்க முடியும். நீங்கள் வந்து ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைங்க. அப்போ வந்து உங்களால் முழுவதுமாக தூங்க முடியும். ஏன்னா பேய்கள் வந்து உங்களை வந்து தூங்க விடாது, பயப்பட வைக்கும். குளிராக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்கள் காலத்தை மட்டும் குளிராக இருக்கும், இல்லை வயிற்று பகுதியில், இல்லை தலைமோட்டில், அது மாதிரி மட்டும் குளிர் இருந்துன்னே இருக்கும். அது ஒரு பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ரெஃபரன்ஸ், அது வந்து ஒரு சிம்டம்ஸ் அங்கே இருக்குது அது மாதிரி. ஆனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஆண்டவரை நினைங்க. அப்போ வந்து கன்ஃபார்ம் ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். அது சிந்தனையில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பேய் படம் இல்லைன்னா ஒரு ஹாரர் நிறைந்த ஒரு இமேஜை பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து அதை நீங்கள் வந்து பார்த்து நிறுத்திகிட்ருப்பீங்க. ஆனால் அதோடய கிரியை பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரெயினில் வந்து புதுசாக அப்சர்வ் பண்ணும். இது மாதிரி நம்ம வந்து புதுசாக ஒரு இமேஜை பார்த்துருக்கோம். அது வந்து நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஆனால் பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அது வந்து அப்படி அது யோசிச்சுனே இருக்கும். அது நீங்கள் யோசிக்கலைனாலும் அது யோசித்து அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதர்ச்சியாக அதை நீங்கள் தூங்கும் போது ரொம்ப பயம்புத்தும். அந்த இமேஜ் வந்து வந்து போகிற மாதிரியும் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க அந்த இமேஜால். அதனால் வந்து அதிக பேர் வந்து யூடியூபர்ஸ் சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து இதை நீங்கள் பார்க்காதீங்க, நைட் டைமில் பார்க்காதீங்க, அடுத்தது வந்து சிறுவர்கள் இதை வந்து பார்க்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிஸ்க்ளைமர் அவங்க சொல்லுவாங்க. அந்த நீங்கள் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சிந்தனையில் வரும். ஏன்னா நீங்கள் வந்து தப்பான ஒரு இதுவை வந்து பார்த்துடாதீங்க. அதை பார்த்துட்டிங்கன்னா அதுவும் ஹார்ட் பேஷண்ட் அது மாதிரி பார்த்திங்கன்னா நைட் டைமில் தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் வந்து இது வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் அடுத்தது வந்து இந்த இமேஜ் வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா தூக்கத்தில் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே நடந்திருக்கும், அதிக பேருக்கு நடந்திருக்கும். ரீசெண்டாக கூட அதிக பேருக்கு நடந்துச்சு, நான் கேள்வியும் பட்டேன். என் நண்பரும் பார்த்திங்கன்னா இதனால் பாதிக்கப்பட்டார். நீங்கள் வந்து தூங்கின்னு இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு ஏஞ்சிப்பீங்க. ஒரு ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் நல்லா தூங்குற மாதிரி இருக்கும், பார்த்திங்கன்னா ஏஞ்சிப்பீங்க. இது எந்த டைமில் பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கலாம். ஏன்னா மூணு மணிக்கு மேலே வந்து அதிகமாக இருக்காது. அது வந்து விடிங்காத்தால், அதனால் வந்து அந்த கிரியை வந்து செயல்படாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி கரெக்டாக ஒரு பதினொன்று முக்கால் தாண்டினோடனே அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கிரியை இருந்துகிட்டே இருக்கும். உங்களால் வந்து தூக்கம் தூக்கம் இருக்காது. நீங்கள் என்ன தான் தூங்கணும்னு நினச்சிங்கனாலும் ஏஞ்சிப்பீங்க. அது ஒரு கிரியை. அதில் வந்து நீங்கள் வந்து எப்படி வெளி வெளியே வர்றதுன்னு பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து அதில் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுங்கள். ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ரூம் இருக்கா, அந்த ரூம் சுற்றி அந்த தண்ணி வந்து இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு தெளிங்க தெளிங்க. அதுக்கடுத்து வீட்டை சுற்றி இயேசுவின் ரத்தம் ஜெயம், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரையுமே இதால் நாங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க இதால் பாதிக்கப்பட்டுக்கிறேன்னு. அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்குமே ப்ரேயர் பண்ணுங்கள். வீட்டை தானே இதுமாரி எங்களுக்கு எந்த ஒரு செய்வினை கட்டுகள், எந்த ஒரு சூனியம் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு நிறைவேறக்கூடாது. ஏன்னா அதிக பேர் வந்து இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணு பொறுக்காது அந்த செய்வினை. அது வந்து உங்களை எப்படி பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணலைன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்வாங்கி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அந்த ஆவி வந்து அட்டாக் பண்ணும். ஏன்னா நீங்கள் வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களை வந்து எந்த ஒரு தீங்கும் அணுகாது. ஆண்டவர் ரத்த கோட்டைக்குள் வந்து உங்களை வந்து பாதுகாத்து கொள்வார். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த செட்டைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. அதுக்கடுத்து நீங்கள் வெளியே வந்ததுனால ஆவிகள் கையில் ஒப்பு கொடுத்துருவார். ஏன் பார்த்தீங்கன்னா என் பிள்ளை என்னை விட்டு விலகி போயிட்டது. அதனால் வந்து அதிக ஆவிகள் வந்து உள்ள நுழைய பார்க்கும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவிக்கும் சாத்தானுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஆவிகள் பார்த்திங்கன்னா அதால் வந்து நம்மளை வந்து பயமுறுத்த முடியும். சாத்தானால் வந்து நம்மளால் எதிர்பார்க்காத சக்திகள் உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து சாத்தானை மிதித்து தள்ளியிருப்பார். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே வந்து லூசிஃபராக சுற்றின்னு இருக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து சாத்தானாக தெரியுது. அந்த சாத்தான் பார்த்திங்கன்னா அது கிட்ட வந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா உங்களால் மூச்சு முட்டும். அடுத்தது வந்து உங்களால் பேச முடியாது. தொண்டையில் பேச்சு இருந்தாலும் அது வந்து வெளியே வராது, காற்று மட்டும்தான் வரும். ஒரு எப்படின்னா அந்த உலகத்தில் நீங்கள் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் ஸ்டெப் ஆகிடுவீங்க, அப்படியே ஒரே இடத்துல ஸ்டெக் ஆகிடுவீங்க. அதனால் நகர முடியும், உங்கள் இதயத்தில் நடுங்க வைக்க முடியும். அது ஒரே ஒரு வீக்னஸ் என்ன தெரியுமா? ஆண்டவர் இயேசுப்பாவை வந்து நீங்கள் வேண்டணும். இயேசுப்பா வந்து பயத்துலேருந்து விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணுறது மூலியம் மட்டும்தான் உங்களால் விடுதலை ந பண்ண முடியும். அதனால் வந்து உங்களால் பேச்சு மூச்சு எதுவுமே இருக்காது. ஆனால் நீங்கள் நினைக்க வேண்டிய சிந்தனைகளை சிந்திக்க சாத்தானுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. உங்கள் மூளைக்குள்ளே போகிறதுக்கு ஒன்றும் அதிகாரம் இல்லை. அது பிசாசின் கிரியை மட்டும்தான் உங்களோட மூளைக்குள்ளே போக முடியும். சாத்தான் வந்து உங்களை பயமுறுத்தி உங்களுள்ள புகர முடியும். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஜெபம் பண்ணணும். பிசாசு சாத்தான் வந்துட்டால் யாராலுமே அவனை வந்து அகற்ற முடியாது. பிசாசுன்னு பார்த்தீங்கன்னா போதகர்கள், சில மந்திரவாதிகள் வந்து அசால்ட்டாக அவங்கள வந்து ஓட்டிட முடியும் பிசாசுகளை. சாத்தானை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் யாராலுமே அசத்த முடியாது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் மூலியம் மட்டும்தான் அகற்ற முடியும். ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா சாத்தான். சாத்தான் பார்த்திங்கன்னா ஆண்டவருக்கு இணையாக இருப்பான். ஏன் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கூடிய வேலை செஞ்சிருந்த சாத்தான் தான் கீழே வந்து பாதாளத்தை தள்ளப்பட்டு நம்மளை வந்து தொந்தரவு பண்ணி கொண்டு இருக்கிற சாத்தான். ஓகேவா? அதிக பேர் ஆதாமியவால் சாக சொல்லி ஆதாமியவால் வந்து ஏவி விட்டதும் அந்த சாத்தான் தான். பிசாசுன்னு பார்த்தீங்கன்னா பிசாசின் கிரியை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சாத்தானின் கிரியை அதிகமாக இருக்கும், ராஜதந்திரமாக இருக்கும். அதனால் வந்து அதால் பாதிக்கப்படக்கூடாது. ஓகேவா? அதால் நீங்கள் சாத்தானால் பாதிக்கப்படுறீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு போங்க. பெரிய பாஸ்டர்கிட்ட உங்கள் குடும்பமாக ஜெபம் பண்ணுங்க. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் ஜெபம் பண்ணும்போது அந்த பிசாசின் கிரியை மாறும். இப்போது அண்ணன் இல்லை தம்பி இருக்கிறாங்கன்னா அண்ணன் போய் ஜெபம் பண்ணுறான், அந்த ஆவி தம்பி உள்ளே வந்து கிரியை செய்யும். தம்பி ஜெபம் பண்ணுறான், அண்ணாவோட கிரியை போய் செய்யும். ஒரு வேளை அண்ணன் தம்பி ஜெபம் பண்ணுறாங்க, வீட்டில் யார் மூலிமா கிரியை செய்யும். அப்படியும் இல்லையா, எல்லாருமே ஜெபம் பண்ணுறீங்களா, பக்கத்து வீட்டுக்கார மூலிமா அது செயல்படும். வீட்டில் ஒரு பிரச்சனை உருவாக்கும். நீங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த கிரியை எல்லாமே போகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு சாபக்கட்டு இருக்கும். விசுவாசம் இல்லாமல் இருக்கிற எல்லா விசுவாசிகளுக்குமே இந்த சாத்தான் கிரியை செய்யும். இதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு பார்த்தீங்கன்னா உங்களால் மட்டும்தான் முடியும். ஆண்டவரை முழுவதுமாக நீங்கள் வந்து நேசிக்கணும், விசுவாசிக்கணும், ஆண்டவர் இருக்கிறாருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்த நாள் இந்த தண்ணியிலேருந்து அந்த தண்ணியில் தாண்ட முடியாதுன்னு நினைப்பீங்க. ஆண்டவரை நினச்சின்னு பண்ணிங்கன்னா அந்த பயம் போயிடும். அந்த பயத்தாலே நீங்கள் வந்து அந்த பயம் இல்லாதனாலே நீங்கள் வந்து முழுகினாலும் எதிர்நீச்சல் போட்டு உங்களால் போக முடியும். அது வந்து ஆண்டவருடைய கிரியை. நீங்கள் வந்து தானாக முயற்சி பண்ணிங்கன்னா நம்மளால் முடியாதுன்னு தோணும். அதனால் வந்து நீங்களாக முயற்சி பண்ணி போகிறத விட ஆண்டவரால் முயற்சி பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இதுதான் உண்மையும் கூட. ஆண்டவர் இல்லாமல் எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. இது வந்து ஹிந்து மார்கள் கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது வந்து ஹிந்துவாக இருந்தாலும் இது வந்து வேலை செய்யும். நீங்கள் வந்து எத்தனையோ கடவுளை வேண்டி இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முறை கிறிஸ்தவ கடவுளை நீங்கள் வந்து ஆவியால் எவ்வளவோ பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஹிந்து மார்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒன் ஒன் வீக் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு தண்ணியை தெளித்து வீட்டை சுற்றி தெளித்து பாருங்கள். யாருக்கும் தெரியலனாலும் பரவாயில்ல, லைட்டாக சத்தம் உங்களுக்கே கேட்குற மாதிரியோ இல்லை மனசுல நினச்சி ஜெபம் பண்ணி அது வீட்டை சுற்றி தெளித்து பாருங்கள். அடுத்தது தண்ணி, இது அபிஷேக தண்ணின்னு சொல்லிட்டு உங்கள் தலை மேலே நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒன் வீக்கில் அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள், இது மாதிரி நான் வந்து ப்ரேயர் பண்ணி நான் ஒரு விடுதலை அடைஞ்சிட்டேன், நீங்கள் எப்போ விடுதலை அடைய போகிறீங்கன்னு அவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் விடுதலை அடைஞ்சோடனே சர்ச்சு நல்ல சர்ச்சு, அதிக சர்ச்சு இருக்கும். கிறிஸ்தவர்களையே தப்பாக சொல்கிற சர்ச்சும் இருக்குது, கிறிஸ்தவர்களே நல்ல கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. இப்போ சாத்தான் சபைன்னு சொல்லிட்டு புதுசாக உருவெடுத்திருக்கு. கிராஸ் சிம்பலே தலைகீழ இருக்கும். அது வந்து இப்போது இந்தியா தமிழ்நாட்டில் பெருகி போய்க்குது மறைமுகமாக. அது பார்த்திங்கன்னா பலியிடுறாங்க, சிறுவர்களை பலியிடுறாங்க. அதில் கேள்விப்பட்டு இருக்கோம், நேரடியாக பார்த்ததில்ல இருக்கும். தகன பலி வந்து பழைய ஏற்பாட்டில் வந்து அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவராக வர்றதுக்கு முன்னாடி தகன பலி ஏற்றாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பிசாசுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக பெருகி போய் உள்ளது. முக்கியமாக சாத்தான் சபை இப்போ பெருகி போய் கொண்டு இருக்குது. அதுக்குன்னு ஒரு புஸ்தகம் இதெல்லாம் வந்திருக்கு. ஆனால் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியுமான்னு தெரில. ஆனால் இப்போ அதிகமாக வந்திருக்குது. சேஃபாக இருக்க வேண்டியது வந்து நம்ம தான். ப்ரேயர் பண்ணுங்கள். கடைசி காலமாக இருக்குது. விசுவாசத்தை இழந்துடாதீங்க, பயப்படாதீங்க. கிறிஸ்தவர்கள் பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா எப்போ வேணால் மரணம் நம்மளை சந்திக்க நேரிடும். பயப்படக்கூடாது. விசுவாசத்தில் பெருகமாக இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவர் சீக்கிரமாக வர போகிறார். அதனால் வந்து யாருமே பயப்படாதீங்க. பயப்படுற விஷயம் இருந்தாவே கிறிஸ்து இயேசப்பாவே சொல்லியிருப்பார், பயந்தா பரலோகத்துக்கு வர முடியாது. பயத்தை எல்லாத்தையுமே தூக்கி போட்டு தான் நீங்கள் வரணும். நீங்கள் வெளியே போகும்போது பயமாக இருக்கா, இயேசப்பாவை நினச்சிக்கினே போங்க, பயம் வந்து நீங்கி போகும். என்னோடய அட்வைஸ் இது தான். நீங்கள் வந்து தூங்கும் போது ஒரு ஜெபம் பண்ணுங்கள். ஏஞ்சிக்கும் போது ஆண்டவரே தூங்கும்போது என்னை சாக சாக விடாமல் இந்த பிசாசுகளிலேருந்து பாதுகாத்துட்டே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சிக்கும் போது ப்ரேயர் பண்ணுங்கள். தூங்கும்போது இந்த மாதிரி ஆண்டவரே நான் தூங்க போகிறேன், எனக்கு நல்ல நித்திரையை கொடுங்க, சாவு என்னை நெருங்காதபடியும் ஆவிகள் என்னை கொள்ளாதபடியும் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. இதுவரையும் என்னை பாதுகாத்துட்டு இனிமேலும் என்னை பாதுகாத்து நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுறதுனால ஒரு குறைஞ்சி போய்ட்டு போகிறதில்ல. வெக்கப்படுறீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. தூங்கும்போது அழுது ஜெபம் பண்ணுங்க. கண்ணீரின் ஜெபம் அதிக விளைவேன்றது பார்த்துக்கோங்க. கண்ணீரின் ஜெபம் அதிக விளைவுன்றது ஒருத்தனால சாதிக்க முடியல சாதிக்க வைக்க முடியுதும் அப்படின்னு சொல்கிறதும் அந்த ஜெபம்தான். வசனம் படிங்க. உங்களால் முடியலையா, மொபைல், அதிக பேர் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க. மொபைல்லையே கிறிஸ்தவ பைபிள் இருக்குது, அந்த பைபிளை படிங்க. பைபிள் வந்து பைபிள் ஆப் இறக்கிட்டிங்கன்னா அந்த பை அந்த ஃபோனில் வந்து தவறான விஷயங்கள் அதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. ஓகேவா? முக்கியமான விஷயமே அதுதான். பைபிளில் இருக்கிறது அசுத்தங்கள் கிட்ட அணுகாதபடி நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். ஃபோனில் அடல் காட்சிகள் அந்த மாதிரி எதனா கொடுத்தா அதே யூடியூப்பில் போடுங்க. இந்த மாதிரி டிஎன்எஸில் வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் சொல்லுவாங்க, ஃபேமிலி கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ஃபேமிலி கிட்ஸ் பேக், அந்த ஃபேமிலி கிட்ஸ் வந்து அங்கங்கே இருக்கும். அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி அந்த காட்சிகள் வராது. பாவங்கள்லேருந்து நீ விலகி இருக்கணும். ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு பாவம் செய்கிறாங்க, அது வந்து ரொம்ப தவறு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. பாவம் அசுத்தம் எதையுமே தெரியாமல் ஞானஸ்தானம் எடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஞானஸ்தானம் வந்து அறிவில் ஞானத்தில் சிந்திக்கணும். இது மாதிரி இதுதான் பாவம் அது மாதிரி அறியணும். ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கும் ஞானஸ்தானம் எடுக்காதவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னு தெரியுமா? ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு வந்து ஆவியின் உணர்த்தல் இருக்கும். ஆனால் ஞானஸ்தானம் எடுக்காதவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த உணர்த்தல் இருக்காது. வித்தியாசம் இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து சாத்தானின் கிரியை இருக்குது. இந்த வீடியோ எடுக்கப்படாதபடி சத்தங்கள். இப்போ நான் இந்த வீடியோ பேசின்னு இருக்கும்போது சாத்தானின் கிரியை இருக்குது. எப்படி பார்த்திங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஆரம்பிக்கும் போதே ஒரு வீடியோ அப்லோட் பண்ண வேண்டிய என்னாச்சு தெரியுமா? நான் வந்து என் டேபிள் மேலே ஒரு சார்ஜர் இருந்துச்சு. அந்த சார்ஜர் வந்து வியக்கூடிய வியவே வியாது. அந்த டேபிள் மேலே பத்திரமா இருந்துச்சு. அந்த டேபிள் மேலேருந்து கீழே வியுது. அது வந்து இயற்கையே இயற்கைக்கு அப்பாற்பட்ட உள்ள விஷயம். அது பார்த்திங்கன்னா என் கண்ணு முன்னாடி இருந்துச்சு. நான் அப்போவே நம்பினேன், பேய்கள் இருக்குது, அதுக்கு சொல்யூஷன் ஆண்டவரும் இருக்கிறாரு. நீங்கள் வந்து எதுக்கும் பயப்படாதீங்க, ஆண்டவர் நம்மளுக்கு துணை நிற்பார். நம்ம கண் முன்னாடியே பிசாசின் தொல்லைகள், சாத்தானின் கிரியைகள் தான் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து எதுக்கும் பயப்படாதீங்க. ஆண்டவர் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கிரியும் நம்மள மேற்கொண்டு நடக்காது. இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, ஒன்றும் சொல்ல முடியாது. வீடியோவில் வந்து தேவையில்லாத விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது. இந்த வீடியோ எடுக்கும்போது அதிக பிரச்சனை வந்துச்சு. நான் இது வந்து வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்துன்னுக்கிறேன்.
அதனால் வந்து யாரும் மனசோர்வு அடைஞ்சிடாதீங்க. சாத்தானை எதிர்க்க முடியும். ஆனால் சாத்தானை எதிர்க்கிறதுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து கிறிஸ்தவர்களால் கிறிஸ்தவர்களால் முடியும். ஆனால் இப்போ ஹிந்து மக்களால் முடியாது. இப்போது பிசாசை ஓட்டுறது வந்து ஹிந்துவாக இருந்தாலும் வந்து ஹிந்து இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பிசாசை வந்து ஓட்டலாம். நீங்கள் வந்து ஜெபம் பண்ணாவே பிசாசு ஓடிடும். ஆனால் சாத்தானை வந்து ஹிந்து மக்கள் உங்களால் ஓட்ட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து கிறிஸ்தவர்கள் வந்து அதுக்கு வந்து பாஸ்டிங் எடுக்கணும். பாஸ்டிங் பார்த்திங்கன்னா ஹிந்து மார்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடாம இருப்பீங்க. அது நீங்கள் நோன்பு நோன்பு வந்து முஸ்லீம் மார்கள் வந்து சொல்லுவாங்க நோன்பு, கிறிஸ்டியன் வந்து பாஸ்டிங்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து விரதம்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி கிறிஸ்டியன் மார்கள் வந்து விருது கிறிஸ்டியன் வந்து பாஸ்டிங் இருக்கணும். பாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி போனால் மட்டும்தான் சாத்தான் விடுபது சாத்தானால் விடுபட முடியும். புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா உங்களை வந்து அசால்ட்டாக பலவீனமானவங்க உங்களை வந்து சாத்தானை வந்து அசால்ட்டாக உங்களை க்ளோஸ் பண்ணிட முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து நீங்களாக சாத்தானை ஓட்டணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அது உங்களால் ஓட்ட முடியாது. பிசாசு பிசாசை வந்து நீங்கள் நல்லா ஓட்ட முடியும். தூக்கத்தின் தூக்கத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே போயிடும். தூங்கும்போது நடக்கும்போது அந்த பிசாசின் தொல்லை வந்து போகும். இப்போது உங்களால் எதுவுமே பண்ண முடியல, அதான் அதோட கிரியை வந்து உங்களை தாக்கி கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாத்தானின் தொல்லை. நல்ல பாசிட்டிவ் இடத்துல போங்க, மெசேஜ் கேளுங்க, ஆண்டவரோட பாட்டு கேளுங்க. தூங்கும்போது தூக்கம் இல்லையா பழைய பாட்டு கேளுங்க, புதிய பாட்டுகள் வந்து கேட்காதீங்க. அது வந்து புதிய பாட்டில் வந்து ஒரு அர்த்தம் இருக்காது. பழைய பாட்டு பார்த்திங்கன்னா அற்புதமும் அதிசயமும் நிறைஞ்சிருக்கும். பழைய பாட்டே பார்த்திங்கன்னா சாரு நவராஜன் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அற்புத பாட்டு இருக்கும். மோகன் சீனிவாசன் வந்து இப்போ புதிய பாட்டு கேட்காதீங்க, பழைய பாட்டு கேளுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் தினகரன், அந்த மாதிரி பழைய பாட்டுகள் கேளுங்க. பழைய பாட்டுகள் அற்புதமும் அதிசயமும் பிக்மன் செய்யாத பாட்டுலாம் பழைய பாட்டுகள்லாம் அற்புதம். அது கேட்கும்போதே பிசாசுகள்லாம் நடுங்கும். அந்த அளவுக்கு அதோட பாட்டுகள் அற்புதமாக இருக்கும். இப்போ புதிய பாட்டுகள் வந்துருக்கு, அதெல்லாம் கேட்கவே முடியல அந்த பாட்டுலாம் அப்படி இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேய்கள் ஓட்டுவதும் பிசாசுகளை ஓட்டுவதும் சாத்தானை துரத்துவதும் எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இந்த ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தாவே நீங்கள் வந்து நல்ல ஒரு அனுபவத்தை கற்றுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் எனக்கு வந்து பேச தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் பேசியிருக்கிறேன். ஏன்னா யூடியூப் சேனல் வந்து கிறிஸ்டியன் சேனல்ஸ் நான் வந்து இப்போ தான் முதல் முறையாக பேசுகிறேன். இது வரைக்கும் நான் கிறிஸ்டியன் பற்றி நான் இது வரைக்கும் ஒரு சேனல்லையும் நான் பேசுனதில்லை. முதல் முறையாக இந்த சேனலில் தான் நான் பேசுகிறேன். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா இதால் விடுபட்டீங்கன்னா கீழே ஒரு கமெண்டில் மட்டும் ஒரு ரிப்ளை பண்ணுங்கள், விடுபட்டுட்டேன் இல்லை எதனா ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் விடுதலை ஆகிட்டீங்கன்னா அது வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட் மூலமாக கம் தெரியப்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் இருக்கிற வரைக்கும் இந்த வீடியோ இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவால் ரசிக்கப்படுறவங்க அதிக பேர் இருப்பாங்க, விடுதலை அடைகிறவங்களும் அதிக பேர் இருப்பாங்க. என்னால் ஒருத்தர் வந்து ரசிக்கப்படுறாங்கன்னா அது பாக்கியம்தான், ஓகேவா? நான் வந்து தப்பாக இந்த வீடியோவில் எதுவும் சொல்லலை. ஆவிகள் ஓட்டுவதும் பிசாசை துரத்துவதும் உங்களால் எப்படி முடியும் அது வந்து நான் சொல்லியிருக்கேன். அதிக பேர் வந்து ஹிந்து மார்கள் வந்து இது தப்பாக நினச்சிருப்பீங்க, முஸ்லீம் ஆட்கள் கூட இந்த வீடியோவை பார்க்கலாம். ஆனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் போட்டேன். ஏன்னா அதிக பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. என் நண்பன் ஹிந்து தான், அவன் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தான். நான் வந்து அவனுக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அவன் வந்து சர்ச்சைக்கு வரேன்னு சொல்லியிருந்தான். அதனால் அவன் வர முடியல. ஆனால் இந்த பாதி இந்த பாதிப்பால் பட்டதுனால அவன் டெய்லியும் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன். இது மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுறான்னு அவன் சொல்லுவான், நண்பா உன்னால் வந்து இது மாதிரி இப்போ ஒரு ஆறுதலாக இருக்குது நீ சொன்னதுனால அது அப்படின்னு சொன்னான். இது மாதிரி யாருன்னா பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றான் சொல்லலை, ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இதால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் சாத்தானை ஓட்டணும்னு பண்ணிட்டு போயிடாதீங்க. அவன் வந்து ஆண்டவருக்கு ஒப்பாக இருப்பான். அவனை வந்து துரத்துவது ரொம்ப கஷ்டம். ஆவிகளை வந்து உங்களால் துரத்த முடியும், அது பலவீனமானது. உங்களை பயம் உங்களை பயம்படுத்தி அது வந்து பலம் அடையும். சாத்தானை வந்து புறப்பட முடியாது. அதுக்கு வந்து பயமும் அதிகமாக இருக்கும், உங்களை பயம்படுத்தி பார்க்கும். அதனால் வந்து அது வந்து உபவாசத்தினால் மட்டும், விரதம், நோன்பு இதனால் மட்டும்தான் அதை வந்து ஓட்ட முடியும். அதுவும் உங்கள் உங்கள் கடவுளால் முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனால் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவால் இது முடியும். இது நம்பிக்கை, அனுபவம். இது வந்து நீங்கள் கற்றுக்குங்க. நான் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக சொல்லிக்கிறேன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் சொல்ல முடியும்.
இந்த வீடியோவால் அதுக்கு பேர் வந்து மனம் திரும்புங்க. இது வரைக்கும் எதனா பாவம் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த பாவத்துலேருந்து விடுபடுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிறாருன்னு அதிக அறிகுறிகள் வந்து விட்டது. வெளிப்படுத்தல் பார்த்திங்கன்னா அதிக பேர் வந்து போதகர்கள் பார்த்திங்கன்னா எடுக்கிறதில்ல. வெளிப்படுத்தல் பார்த்திங்கன்னா ஆண்டவர் வரப்போகிறாருன்னு சொல்கிற அதிக உண்மைகள் எல்லாமே அதில் இருக்குது. அது வந்து உண்மையான சயின்டிஸ்ட் கிட்ட கெட்டுச்சு கிடச்சிச்சின்னா அது எங்கேயோ போயிடும். அதிக நோய்கள் வரப்போகுதுன்னு ஏற்கனவே வெளிப்படுத்தலில் பைபிளில் போட்டிருக்கு. உலகம் உருண்டையாகுதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் உலகத்தின் மேல் உ உலாவி கொண்டிருக்கிறார். அந்த ரெஃபரன்ஸ் கூட இருக்குது. பூமியானது உருண்டையும் ஒழுங்கின்றையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா பைபிள்லே இருக்குது. ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சின்னு பார்த்திங்கன்னா ஆண்டவர் தான். அதிக வானங்கள் எத்தனை வானங்கள் இருக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பைபிள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா வானங்கள் ஏழு வானம் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜி மூலிமா கண்டுபிடிக்கிறாங்க வானங்கள் இதுக்கு மேலே மேலே அடுக்கடுக்காக இருக்குதுன்னு. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டு போயிட்டார். பைபிள் ஒன்றும் இப்போ எழுதப்பட்டதில்லை. பைபிள் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிறகும்போது, பூமி உருவான போது எழுதப்பட்டது தான் பைபிள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்போது எழுதின கிரியைகள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஓகேவா? இந்த இருக்க வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி. இதுக்கு மேலே வீடியோ வந்து நான் போடணும்னு நினச்சேன்னா கீழே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஒரு டிஸ்லைக் போட்டு இது மாதிரி வீடியோ பிடிக்கலன்னு கூட கமெண்டில் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் வீடியோ பிடிச்சிருந்து நெக்ஸ்ட் வீடியோக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு தான் இருப்பேன், ஆனால் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ எடுக்கும்போது எவ்வளவோ போராட்டங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த வீடியோவில் தெரியாது, நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தேன். தவறான விஷயத்தில் வந்து மூக்கு நுழைக்காதீங்க. ஓகேவா? இது வந்து இந்து மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இது தப்பாக தோணும், ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இது இதுதான் உண்மை. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து தப்பாக ஜட்ஜ் பண்ணிக்காதீங்க. ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணிவிட்டு தூங்குங்க. ஏஞ்சும் போது ஜெபம் பண்ணி ஏஞ்சிக்கோங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சு பாருங்கள். சாப்பிடும்போது ஆகாயத்தை கொடுத்தீங்களே நன்றின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் வீக் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்ததும் ஒன் வீக் அடுத்து நீங்கள் இருக்கிறதும் அந்த டிஃப்ரென்ஸை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறீங்களோ இல்லையோ இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த டிஃப்ரெண்ட்டை உணர்ந்தீங்கன்னா மறக்காமல் என் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்கிட்ட நீ பேசணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் சேனலில் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்களை மன திரும்புதல் பற்றி எதனா வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இது மாதிரி எதனா பற்றி நான் வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள்.
கிறிஸ்துவ சம்மந்தமாக சொல்லுங்கள், தேவையில்லாத விஷயமா நீங்கள் சொல்லாதீங்க. கிறிஸ்துவ சம்மந்தமான விஷயங்கள் சொல்லுங்கள். கன்ஃபார்ம் உங்களுக்கு வீடியோ வரும். யாரும் பயப்படாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் சேனலை சப்போர்ட் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
And you go, go, strange, I go, I could turn it, give, give and take, take, take.